திருத்தூதர்கள் சீடர்களை பார்த்து இயேசு கேள்வி கேட்கிறார். உங்களுக்கு இன்னும் விளங்கவில்லையா, புரியவில்லையா? காரணம் என்ன? பரிசேயர், ஏரோதியர் இவர்களை புளிப்பு மாவு என்று சொல்கிறார். புளிப்பு மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்கிறார். புளிப்பு மாவு என்றால் பாலஸ்தீனம், அந்த இஸ்ரேல் நாட்டிலே ரொட்டி சுடுவதற்காக புது மாவை பிசைகின்ற பொழுது பழைய புளித்த மாவு கொஞ்சம் சிறிதளவு சேர்த்து பிசைந்து வைப்பார்கள், எல்லாம் புளித்துவிடும். நாம் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் உரை மோர் போல, பாலிலே கொஞ்சோண்டு உரை மோரை ஊற்றினோன்னே எல்லாமே தயிர் ஆயிடுதில்ல, அதே போல தான். இது ஒரு நன்மைக்காக அல்ல. அவர்கள் தலைவர்கள், மத தலைவர்கள், நாட்டு தலைவர்கள் நல்லதை செய்யாமல் தீமையை செய்கிற பொழுது, சுயநலத்தோடு இருக்கிற பொழுது அவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அதை நாம் பின்பற்றினால் அது புளிப்பு மாவாக நம்மை தொற்றிக்கொண்டு தீமையிலே தான் போய் முடியும். இயேசுவோடு இருந்து இயேசு செய்த புதுமைகள் போதனையெல்லாம் பார்த்து இதையும் ஒரு நல்ல புளிப்பு மாவாக எடுத்துக்கொள்ளலாம். நன்மையை உள்ளத்தில் விதைத்தால் அது நன்மையாக பெருக்கெடுக்கும். நாம் இயேசுவினுடைய பிள்ளைகள், இயேசு பக்கம் நிற்போம். இன்றைய உலகத்திலே தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், நாட்டுத் தலைவர்கள், இந்த உலக போக்கு எல்லாமுமே வேறு திசை நோக்கி பல நேரங்களிலே போய்கொண்டிருப்பதை பார்க்கலாம். உண்மை, அன்பு, நீதி, மன்னிப்பு இதற்கெல்லாம் இடம் குறைந்து கொண்டே இருக்கிறது. பணம், புகழ், கௌரவம் இதை பார்த்து அதற்கு மதிப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த ஒரு எச்சரிக்கையை உள்வாங்கி நாம் எப்படி என்பதை ஆய்வு செய்து பார்த்துக்கொள்வோம். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.